அனைவருக்கும் வணக்கம். பச்சை மாயாவி யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சகல வளங்களும் பெறுங்க. நாம் அமாவாசை பௌர்ணமி பரிகாரம் கொடுத்துட்டு வரோம். அது மக்களுக்கு சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம், அமாவாசைக்கு என்ன பரிகாரம், பௌர்ணமி என்ன பரிகாரம்னு. அதனால் இன்றைக்கி சொல்லலான்ட்டு, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசை, நிறைய பேருக்கு பரிகாரம் கொடுத்துட்டு இருக்கோம், பரிகாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அமாவாசை பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து மக்களை கடலுக்கு அழைச்சிட்டு வரோம். கடலுக்கு அழைச்சிட்டு வந்து இந்த காய் தும்முட்டி காயின்னு சொல்லுவாங்க. இந்த காயை வந்து இந்த காயில் மந்திர உருவாக்கி காயை தலையில் தேய்ச்சி, இதில் பாதி காய் போதும், இதை ரெண்டாக உடச்சி இதில் ஒரு பாதி காய் எடுத்து நீங்கள் தலையில் தேய்ச்சி கடலில் குளிச்சுட்டு வந்துடுங்க. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இதுதான் பரிகாரம். இப்போ இந்த காயில் மந்திர உருவேற்றி இந்த காயை தலையில் தேய்ச்சி கடலில் குளிக்கிறது தான் பரிகாரம். இந்த மந்திரம் உருவேற்றுறது நீங்களே கூட ஏற்றிக்கலாம், நீங்களே பண்ணிக்கிறதால பண்ணிக்கலாம். அதுக்கு தேவை மந்திரம் தேவைன்றவங்க கூட சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் நான் போடுறேன். இதான் விஷயம். இந்த காயில் மந்திரம் உருவேற்றுறீங்க, உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு இதை தலையில் தேய்ச்சிட்டு கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் குலதெய்வத்தை வேண்டிட்டு சில்லற காசு எதுனா 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா அந்த மாதிரி எதனா சில்லற காசை கடலுக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம். சமர்ப்பணம் செஞ்சுட்டு போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு பக்கத்தில் எந்த கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, சிவன் கோயிலாக இருந்தால் விசேஷம், வேறு எந்த கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, போயிட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். நேராக வீட்டுக்கு போயிட்டு உங்கள் குல தெய்வத்தையோ உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ நீங்கள் கும்பிட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்க அமாவாசை அமாவாசை செஞ்சீங்கன்னா ஆன்மீக ரீதியா அமாவாசை ரீதியா நிறைய பிரச்சனை சொல்லுவாங்க. இதுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிடும். சகல தோஷம், சர்வ தோஷம், அப்புறம் இந்த சாபங்கள் சொல்லுவாங்க, பெண் சாபம், ஆண் சாபம், தெய்வ சாபம், தெய்வ சாபம், கிறிஸ்து சாபம், இந்த மாதிரி எவ்வளோ சாபம், எவ்வளோ தோஷம், என்னென்ன இருக்கும். அப்புறம் சில பேர் நம்ம செய்வன செய்யுங்க, அப்புறம் காரியம் தடையிட்டே இருப்பாங்க, அப்புறம் நிறைய விஷயங்கள் நிறைய சொல்லிட்டே போகலாம். இந்த மாதிரி இருக்கிற எந்த விஷயங்களா இருக்கட்டும், அது எல்லாமும் வந்து கிளியர் ஆகாது. அட்லீஸ்ட் 3 அமாவாசைக்கு மேல இருந்தா உங்களுக்கு நடக்காது. 3 அமாவாசை வரைக்கும் உங்களை இந்த விஷயத்த செய்ய விடாம நிறைய விஷயம் தடுத்து நீங்க அந்த தடைகளை தாண்டி தான் செய்யணும். இதை செஞ்சீங்கன்னாக்கா 3 அமாவாசைக்கு மேல இருந்து உங்களுக்கு சக்சஸ் வந்து நீங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.